புதுச்சேரி வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமாருக்கு சொந்தமான இடத்தில் போலி மதுபான தொழிற்சாலை. புதுச்சேரி அடுத்த ஆரோவில் பூத்துறை அருகே லாரியில் கடத்தி வந்த 28 லட்சம் மதிப்பிலான போலி மதுபான பாட்டில்களை விழுப்புரம் மண்டல மத்திய நுண்ணறிவு பிரிவு போலீசார் பறிமுதல் செய்தனர். புதுச்சேரியை சேர்ந்த பால்ஜோஸ், ராமநாதபுரத்தை சேர்ந்த சித்திக், அனுமந்தியை சேர்ந்த ராஜசேகர், திருச்சியை சேர்ந்த கருத்துப்பாண்டி ஆகிய 4 பேரை கைது செய்து விசாரணை. புதுச்சேரி வில்லியனூர் அருகே வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமாருக்கு சொந்தமான இடத்தில் போலி மதுபான தொழிற்சாலை இயங்கி வந்தது விசாரணையில் தெரியவந்துள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரி கலால்துறை அதிகாரிகள் மற்றும் போலீசார் அமைச்சருக்கு சொந்தமான இடத்தில் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு இதே இடத்தில் சந்தனக்கட்டை பதுக்கி வைத்திருந்ததாக தமிழக போலீசார் விசாரணை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. அந்த இடம் தனிப்பட்ட நபருக்கு ஒப்பந்தத்திற்கு விடப்பட்டதாக அமைச்சர் தரப்பிலிருந்து விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
இல்லாத ஒரு அமைச்சர், பதவி பிரமாணம் எடுத்த அமைச்சர் உள்ள சாராயம் கடத்துறான், கஞ்சா கடத்துறான், காருக்கு அடிக்கிறான் உள்ள வச்சுக்கின்னு. ஒவ்வொரு டைமும் தமிழ்நாடு போலீஸ் வந்து பிடிக்குது. பாண்டிச்சேரி போலீஸ் என்ன பண்ணுது? என்ன பண்ணுது பாண்டிச்சேரி போலீஸ்? பாண்டிச்சேரி எக்ஸசைஸ் என்ன பண்ணுது? இதெல்லாம் முதலமைச்சருக்கு தெரியுமா? துணை ஆளுநர் அவர்கள் தெரியுமா? இது மாரி ஒரு பதவி பிரமாணம் எடுத்த மக்களுக்காக சேவை செய்யறேன்னு சொல்லிட்டு தொடர்ந்து சட்டவிரோத செயல்களை செஞ்சு இருக்க அமைச்சரை உடனடியாக முதலமைச்சர் அவர்களும் துணைநிலை ஆளுநர் அவர்களும் உடனடியாக அவரை பதவியிலிருந்து நீக்கணும். இந்த போராட்டம் பாண்டிச்சேரியில் பெரும் போராட்டமாக மாறும். இதற்காக எந்த விலை கொடுக்கும் நாங்க தயாரா இருக்கோம். நாங்க உள்ளூர் மக்கள், உள்ளூர் மக்கள் நாங்க. இது வந்து பெரிய களங்கம் இவன். உள்ள போகும்போது போலீஸ் ஜீப் வந்தது. தமிழ்நாடு போலீஸ் ஜீப் எல்லாத்தையும் எடுத்துக்கின்னு இது பண்ணிட்டு போனாங்க. அவங்க வந்து ஒரு ஜீப் நிறைய எல்லாத்தையும் ஏற்றின்னு போயிருக்காங்க. உள்ள போனதுல அந்த போலியா சாராயம் கலக்கக்கூடிய பெரிய பெரிய கேன் ஒரு வேன்ல ஏற்றி வச்சிருக்குது. அந்த வேனுடைய வண்டி நம்பர் சொல்லு, நம்பர் சொல்லு, போட்டோ எடுத்து நம்பர் சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம போலி ஸ்டிக்கர் இருக்கு, போலி பாட்டில் இருக்கு, அதுக்குள்ள எக்கச்சக்கமான இது கலக்கி வச்ச அந்த இதெல்லாம் இருக்கு. அது கலக்கிறதுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் உள்ள இருக்கு. இது ஒரு அமைச்சருக்கு சொந்தமானது. ஒரு நாட்டின் பொறுப்புள்ள ஒரு அமைச்சர், நாட்டின் ஒரு பொறுப்புள்ள ஒரு அமைச்சர்.
வண்டி நம்பர் TN 29
TN 29 BH 3091, Ashok Leyland வண்டி அது. உள்ள அந்த வண்டி நிறைய இன்னொரு இது இருக்கு. அவங்க ஏற்றி போனது இல்லாத அங்க உள்ள இருக்கு. ஏன்னு கேட்டா எல்லாத்தையும் மறைப்பாங்கன்றதுக்காக தான் இதை வந்து இப்ப நாங்க நேரடி ஆய்வு செய்து நாங்க போனது அத்தனையும் பதிவு செஞ்சு வச்சிருக்கோம்.
ஸ்டிக்கரு அந்த கறந்த
போலியா அவங்க தயாரிக்கப்பட்டதுக்கு ஒட்டுறதுக்கான ஸ்டிக்கர், இந்த மாதிரி லட்சக்கணக்கான ஸ்டிக்கர் அவங்க வச்சிருக்காங்க. அதுல இருக்கு. இந்த மாரி அவங்க சீஸ் பண்ணி வச்சிருக்க வண்டியில இருக்கு. இன்னும் அங்க கீழே கொட்டி கிடக்குது.